இன்று பல கோரிக்கைகளை முன்வைத்திருக்கின்றீர்கள். இதுபோல எல்லோராலும் இன்றைய அந்த குறுகிய நேரத்திற்குள் தங்களுடைய கோரிக்கைகளை கருத்துக்களை சொல்ல முடியவில்லை. அதை நான் கருத்தில் எடுத்து அவர்களை அழைத்து பேசி அந்த பிரச்சனைக்கு விரைவான தீர்வு காண முழு முயற்சி எடுப்போம். கடந்த காலத்தில் நாங்கள் இருந்த அரசியல் அதிகாரம் என்பது இன்றைக்கு இல்லாவிட்டாலும் இன்றைக்கு இருக்கக்கூடிய அரசியல் எங்களோடு கலந்துரையாடி கொண்டிருக்கின்றார்கள். நாங்களும் அவர்களோடு கலந்துரையாடி கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் நீங்கள் சொன்ன கோரிக்கைகளை நிச்சயம் நான் அங்கு வைத்து அதற்கான தீர்வுகளை பெற்றுத் தருவேன். தலைநகருக்கும் ஊராட்சித்துறைக்கும் இடையில ஒரு பாலம் கட்டச் சொல்லி ஒரு கோரிக்கை வைத்து அது கிட்டத்தட்ட ஏற்றுக்கொள்ளப்பட்ட நிலையில் இருக்கின்றது. நான் வர இருக்கின்ற நாடாளுமன்றத்தில் மீண்டும் அந்த கேள்வியை எழுப்பி அதில் அழுத்தம் கொடுத்து வருகின்ற தை மாதம் அளவில் அந்த வேலைகள் தொடங்குவதற்கு முழு முயற்சி எடுப்பேன். அதுவரையில் அந்த பாதையை திருத்தி ஒரு சீரான போக்குவரத்து அதுவரையில் ஏற்படுத்தி கமிட்டிகள் அமைச்சிருக்கின்றபடியினால் அது மக்களோட நேரடியாக தினமும் தொடர்பு கொண்டு மக்களோட ஒரு உறவை வளர்த்து கொண்டு கடந்த காலங்களில் தீவகம் என்ன மாதிரி இபிடிபியுடைய கோட்டையாக இருந்ததோ அந்த கோட்டையாக தொடர்ந்தும் பலமாக இருக்க வேண்டும் என்பதையும் சொல்லிக்கொண்டு நீங்கள் எதிர்கொள்ளுகின்ற பிரச்சனைகளுக்கு பல தீர்வுகளும் பல முயற்சிகளும் எங்களிடம் இருக்கின்றன. நான் வர வர இருக்கின்ற காலங்களில் நான் நேரில் வந்து தனித்தனி அந்தந்த தொகுதிகளை சந்தித்து உங்களுடைய பிரச்சனைகளுக்கு நிச்சயம் தீர்வை கொடுப்பேன்.